நாளைய நாடாளுமன்ற உறுப்பினராகும் மக்கள் செல்வர் ttv அவர்கள் வெற்றியின் சின்னமா குக்கர் சின்னத்திலே வாக்கு கேட்டு இப்பொழுது உரையாற்றுகிறார்.
சின்ன கலர்ல பாயிண்ட்.
சின்ன கட்டத்தை சேர்ந்த அருமை சகோதர சகோதரிகளை, இங்க வாங்கம்மா, இங்க வாங்க. நான் உங்களை தேடி வந்திருக்கேன். பதினாலு வருஷம் கழிச்சு வந்திருக்கேன். என்ன ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கா பாட்டி? ஞாபகம் இருக்கா என்ன? இல்லையா? உங்களுக்காக பதினோரு ஆண்டுகள் நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றிய என்னை சிலர் செய்த சதியால் உங்களோடு நெருக்க முடியாமல் போய் இப்பொழுது மீண்டும் உங்களை தேடி வந்திருக்கின்றேன். உங்களுக்காக பணியாற்றுவதற்கு, நமது தொகுதி மக்களின் வளர்ச்சிக்காக, இளைஞர்களை வேலை வாய்ப்பை பெற்றுத் தருவதற்கும், அப்பொழுது அம்மா அவர்கள் இருந்த பொழுது அம்மா அவர்களை முதலமைச்சரிடம் கேட்டு திட்டங்களை பெற்றுத் தந்தேன். இப்பொழுது அம்மா அவர்கள் நம்மோடு இல்லை என்றாலும் பாரத பிரதமர் மோடி அவர்களின் கூட்டணியிலே வேட்பாளராக போட்டியிடுகின்றேன். மோடி அவர்கள் மூலம் நமது தொகுதியின் அனைத்து தேவைகளையும் உங்களுக்கு பெற்றுத்தர நீங்கள் குக்கர் சின்னத்தில், குக்கர் சின்னமா மறந்துடாதீங்க, குக்கர் இல்லாத வீட்டிலே இருக்காது, குக்கர் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும். நமது சின்ன கட்டளைக்கு வந்திருக்கின்ற பெரிய கட்டளை, செட்டியப்பட்டி, அதிகாரிப்பட்டி, குமாரபுரம், ஆவுல்சேரி, ஏ கிருஷ்ணாபுரம், வாகைக்குளம் பகுதியைச் சேர்ந்த அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்து, நீங்கள் என்னை வெற்றி பெற செய்த பின்னர் ஒவ்வொரு ஊருக்கும் வந்து உங்களை சந்தித்து நன்றி சொல்வேன். நமது ஒவ்வொரு ஊரின் தேவைகளை, கோரிக்கைகளை மனுவாக பெற்று அவற்றை எல்லாம் நிறைவேற்றி தருவேன் என்ற உறுதியை சொல்லி குக்கர் சின்னத்தில் போட்டியிடுகின்ற என்னை வெற்றி பெற செய்யுமாறு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.